எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் and welcome back to my channel Lovely Homemaker. So இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மணி சேவிங் டிப்ஸ் தான் ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மாதம் மாதம் வந்து நம்ம அமௌண்ட் வந்து சேமித்து வச்சுறதை பற்றி தொடர்ந்து டிப்ஸ் வந்து போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக்கான மணி சேவிங் சேலஞ்ச் தான் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஒன் வீக்கில் வந்து நீங்கள் சேமித்து வைக்க போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூபா. ஸோ டெய்லி எவ்வளோ எடுத்து வச்சா உங்களால் ஒரு வாரத்துக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூபா வந்து சேமிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒரு மாதத்துக்கு வந்து நீங்கள் வந்து சேமிக்கலாம், ஒரு வருஷத்துக்கு வந்து சேமிக்கலாம், ஒரு வாரத்துக்கு வந்து சேமிக்கலாம், அது நம்மளோட விருப்பம். பட் இந்த சேலஞ்ச் நீங்கள் ஒன் வீக் வந்து நீங்கள் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுவே வந்து உங்களுக்கு தொடர்ந்து சேமிக்கணும் அப்படிங்கிற ஆசையை வந்து கொடுக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஒரு சார்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நம்ம தேவையில்லாத செலவுகளெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணாதான் நம்மளால் நிறையவே சேமிக்க முடியும். ஸோ ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டாக வந்து எடுத்து வைக்கணுங்க. ஸோ ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ எடுத்து வச்சுட்டு இன்னொரு நாள் இவ்வளோ எடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. இப்போ நூறுரூவா எடுத்து வச்சிங்கன்னா தொடர்ந்து நூறுரூபா. ஸோ அந்த மாதிரி அடிப்படையில் நம்ம வந்து எடுத்து வைக்கணும். டெய்லியுமே வந்து சேமிக்கணும், சரிங்களா? அப்போ தான் நம்ம ஒன் வீக்குள்ளே அந்த சேலஞ்ச் வந்து சூப்பராக கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ இதுக்கான ஒரு சின்ன கால்குலேஷன் வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு வாரத்துக்கு வந்து ஏழு நாள் இருக்குது. ஸோ இந்த ஏழு நாள் தான் நம்ம வந்து தொடர்ந்து சேமிக்க போகிறோம். ஸோ ஒரு நாளைக்கு வந்து நம்ம முந்நூறுரூபா வந்து எடுத்து வைக்கிறோம், சரிங்களா? வாரத்துக்கு ஏழு நாள் தொடர்ந்து ஏழு நாளுமே டெய்லி முந்நூறு முந்நூறு முந்நூறுன்னு சேமிக்கும் போது வாரத்தோட இறுதியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூபா வந்து கிடைக்குங்க. ஸோ சூப்பரில் நம்ம ஒரு வாரத்தில் ரெண்டாயிரத்தி நூறுரூபா சூப்பராக அருமையாக வந்து சேமிச்சிருக்கோம். இதையே வந்து தொடர்ந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் வந்து எட்டாயிரத்தி நானூறுரூபா வந்து சேமிக்க முடியுங்க. ஸோ ஒரு வார ஒரு மாதத்துக்கு நமக்கு எட்டாயிரத்தி நானூறுரூவானா ஒரு வருஷத்துக்கு நம்மளால் எவ்வளோ சேமிக்க முடியும்னு பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் சேமிக்க ஆசை வந்து இன்னுமே வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து இன்னுமே வந்து அந்த சேமிப்பு பணம் வந்து உங்களோட கஷ்ட காலத்தில் வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். மிஸ் பண்ணாமல் இந்த சேலஞ்ச் வந்து பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சேலஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.